உங்கள் அனைவரையும் காண செய்த தேவனுக்கு மீண்டுமாக கனமும் மகிமையும் கிறிஸ்து மூலமாய் செலுத்துகிறோம் உங்களுக்கு எங்களுடைய அன்பின் வாழ்த்துக்கள் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை கடந்த வாரத்திலே நாம் என்ன படித்தோம் என்று நினைவூட்டின பிற்பாடு மீண்டும் நம்முடைய பாடத்தை தொடருவோம் தேவனுடைய நேர்வழியில் நடக்கும் தேவனுடைய பிள்ளைகளை கெடுப்பதற்கு சாத்தான் பயன்படுத்தும் தந்திரம் என்ன என்று அறிந்து கொண்டோம் கண்டிப்பாக இரண்டாம் அதிகாரம் பதினோராம் வசனத்தில் நாம் அறிந்து கொள்ளாமல் இருக்கக்கூடாது ஏன் என்று படித்தோம் அறிந்து கொண்டால்தான் அவன் எந்த வகையை பயன்படுத்தி நம்மை வஞ்சிக்கிறான் என்பதை நாம் ஜெயிப்பதற்கு அது நமக்கு உதவி செய்யும் பதினோராம் அதிகாரம் மூணாம் குறித்து ஏன் பயந்திருந்தார் என்றால் சர்பமானது தந்திரத்தினாலே வஞ்சித்தது போல உங்கள் மனதும் கிறிஸ்துவை பற்றிய உண்மையினின்று கெடுக்கப்படுமோ என்று பயந்திருந்தார் தந்திரம் தேவனுடைய உண்மையை கெடுத்துவிடும் தந்திரத்திற்கு செவி கொடுத்தால் தவிர அதற்கு நம்மை ஒப்பு கொடுத்தாலே தவிர சாத்தான் நம்மை வஞ்சிப்பதற்கு எப்படி திட்டமிடுகிறான் நம்முடைய பலத்தையும் நாம் எதில் வஞ்சிக்கப்படுகிறோம் படுவோம் என்ற பலவீனத்தை அவன் அறிந்திருக்கிறானா ஒன்று பேர் ஐந்து எட்டில் நம்ம பாய்ச்சித்தோம் இருந்து எட்டு வரைக்கும் எவனை விழுங் விழுங்கலாமோ வென்று வகை தேடி சுற்றித் தருகிறான் வகை தேடி என்று சொல்லும் பொழுது எதிலே அவன் பலவீனமாக இருக்கிறான் எந்த காரியத்தினாலே அவனை வஞ்சிக்க முடியும் மாம்சத்தின் இச்சையினாலா கண்களின் இச்சை இச்சையினாலா ஜீவனத்தின் பெருமையினாலா அல்லது புகழ்ச்சியினாலா என்னெல்லாம் செய்ய முடியுமோ அத்தனை காரியங்களை அவன் வகையை தேடி சுட்டித் தருகிறான் என்பதை கடந்த பாடத்திலே பார்த்தோம் ஆகாப்பை விலப்பண்ண தேவன் திட்டமிட்ட போது பொய்யின் ஆவியை பற்றி நாம் பார்த்தோம் எங்கிருந்து வருகிறாய் என்று கேட்டான் ஆதாமிடம் ஆதாமுடைய காரியங்களை பார்த்தோம் யோபனுடைய காரியங்களை பார்த்தோம் இந்த நாளிலே பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே யோபு தேவனிடத்தில் பாவம் செய்யாமல் தன்னை பாதுகாத்துக் கொண்டபோது அடுத்த திட்டம் முதல் திட்டமானது அவனுடைய ஆயுதம் வகையை குறித்து அவனுடைய ஆஸ்திகள் வேலைக்காரர் வேலைக்காரிகள் எல்லாம் குறித்து திட்டம் வைத்திருந்தார் அடுத்த திட்டத்தை ஆயுதத்தை தன்னுடைய மனைவியின் மூலமாக அவன் பயன்படுத்த திட்டம் வைத்திருந்தான் சரீர ரீதியாக பயன்படுத்தினான் உடைமைகளை எடுத்தான் அனுமதியோடு அடுத்து மனைவி அவனை பார்த்து என்ன சொன்னார் நீர் இன்னும் யோபு ரெண்டு ஒன்போதிலே உம்முடைய உத்தமத்தில் உறுதியாய் நிற்கிறீரோ தேவனை தூசித்து ஜீவனை விடும் என்று அவள் சொன்னான் மனைவி சொல்லியும் பாவம் செய்யாத போது சாத்தானுக்கு அடுத்த திட்டமும் இருந்தது என்ன திட்டம் பகல் எப்படியாவது விளத்தல்வதற்கு அவன் தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டே இருக்கிறான் ஒரு சோதனை முடிந்தவுடன் அதோடு நின்று விட்டது என்று நாம் நினைத்து விட முடியாது அடுத்த தொடர் அடுத்து அடுத்து பாருங்கள் அவனுடைய அந்த உடைமைகள் எடுத்துக் கொள்ளப்பட்டது பிறகு அவருடைய சரீரம் கொடிய புண்களினால் பாதிப்படைந்தது அடுத்து மனைவியின் மூலமாக சோதனை வந்தது அடுத்து அடுத்த திட்டம் ஒருவேளை நம்முடைய விசுவாச அளவின்படி நம்ம எந்த அளவுக்கு விசுவாசத்தில் இருக்கிறோமோ அந்த அளவு தான் சோதிக்கப்படுவோம் மேலாக தேவன் சோதிப்பதற்கு இடம் கொடுப்பது கிடையாது நிறைய விசுவாசம் இருக்கு இருக்கு தொடர் தொடர் சோதனைகளை அவர் அனுமதித்திருந்தார் இயேசுக்கு நிறைய விசுவாசம் இருக்கிறது நொறுக்கும்படியாக தேவன் அனுமதி கொடுத்தார் பாருங்க நம்ம எல்லாம் என்ன ஆகும் தொட்ட உ சோந்து போறோம் இந்த விதமான சோதனைகள்லாம் நமக்கு வந்தா என்னாவோ எப்பவே காணாம போயிருக்கும் தேவனை விட்டு ரொம்ப தூரத்துக்கு போயிருப்போம் தேவன் நமக்கு பலன் தடும்படி நாம கேட்கணும் தேவன் நமக்கு உதவி செய்யும்படி நம்ம அவற்றை கேட்கணும் நாம் கேட்டால் அவர் நமக்கு உதவி செய்ய வல்லுவர் நம்முடைய பெலவீனங்களில் நமக்கு உதவி செய்வார் நம்மை போல சோதிக்கப்பட்டும் பாடுபட்டும் இருக்கிறார் பாவத்தை ஜெயித்திருக்கிறார் நான் உலகத்தை ஜெயித்தேன் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே நம்மாலும் ஜெயிக்க முடியும் என்ற நம்பிக்கையை நமக்கு நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமக்கு தந்திருக்கிறார் போக அவசியம் இல்லை ஆனால் தீமையான சோதனையின்றி எங்களை தப்பிவு தரணும் என்று ஒரு பண்ணலாம் ஒருவேளை மட்டாய் எங்களை சிச்சை செய்யும் என்று கேட்கலாம் சோதனையில் எங்களுக்கு உதவி செய்யும் என்று நாம பிதாவிடம் கேட்கலாம் சரி இப்போ யோபுடைய யோபின் மனைவிட்ட வந்தாங்க சாத்தான் வந்தான் இப்போ யோபின் மனைவி வந்து தேவனை தூசித்து ஜீவனை விடும் என்று சொன்ன பொழுதும் அதற்கும் உதடுகளினால் பாவம் செய்யாமல் பாதுகாத்துக் கொண்டார் தேவன் யோபுவை சும்மா தொல்லக் கொடுத்தாரா சும்மா அலட்டினாரா யோபு என்ன புரிந்து கொண்டார் சோதித்த பின் பொன்னாக விளங்குவேன் என்று புரிந்து அடுத்த கட்டத்திற்கு மனைவி சொல்லியும் பாவம் செய்யாத போது சாத்தானுக்கு அடுத்த திட்டம் என்ன யோபுவின் நண்பர்கள் யோபின் நண்பவர்கள் அலட்டுனாங்க பாருங்க ஒரு சாதாரண அலட்டுதல் கிடையாது எப்படியாவது நீ பாவம் செஞ்சிருப்ப என்று சொல்லிக் கொண்டே வந்தாங்க இப்படி போகவே போகாது கண்டிப்பாக என்று சொல்லி தொடர் தொடர் அலட்டிக்கொண்டே இருந்தாங்க நாம் எவ்விதத்திலும் பாவம் செய்யாமல் சாத்தானுக்கு இடம் கொடுக்காமல் வாழ அவருடைய ஒத்தாசையை நம்ம கேட்கணும் இப்ப நம்ம கடந்து ஒரு பகுதிக்கு நாம சொல்லுகிறோம் அடுத்து மனிதனிடத்திலே அவனுக்கு பணம் தேவைப்படாத அவன்கிட்ட நிறைய பணம் இருக்கலாம் அவன் அவனிடத்தில் கண்களின் இச்சை இல்லாது இருக்கலாம் ஆனால் ஜீவனத்தின் பெருமை என்று ஒரு வார்த்தை இல்லைங்களா அது எதை கொண்டு வருவான்னா புகழ்ச்சி புகழ்ந்து ஆண்களையும் ஏமாற்ற முடியும் பெண்களையும் ஏமாற்ற முடியும் இடத்திலே வஞ்சகமான புகழ்ச்சி சாத்தான் கொண்டு வந்தான் நம்மிடம் இல்லாத செய்யாத ஒன்றை செய்ததாக சொல்லி பாவம் செய்ய வைக்க வேலை தொடர்ந்து செய்வோம் நிதிமொழிகள் இருபத்தி ஏழாம் அதிகாரம் இருபத்தி வசனம் வெள்ளிக்கு குகையும் பொண்ணுக்கு புடமும் சோதனை மனுஷனுக்கு அவனுக்கு உண்டாகும் புகழ்ச்சிய சோதனை வெள்ளிக்கு எது சோதனைன்னு சொல்றாரு அது குகை பொண்ணுக்கு என்ன சோதனை அது புடமிடுதல் மனிதனுக்கு என்ன சோதனை அவனுக்கு உண்டாகும் புகழ்ச்சியே அவனுக்கு சோதனையாக இருக்கும் புகழ்ச்சி ஆண்களுக்கும் பிடிக்கும் பெண்களுக்கும் பிடிக்கும் வஞ்சகமாக உங்களை புகழ்ந்தாங்கன்னா அப்படியே மதிமயங்கி போற மக்களும் இருக்கிறாங்க வஞ்சகமாக புகுழ்ந்தா தன்னுடைய பொருட்களை வாடி வழங்குறவங்களும் இருக்காங்க பாருங்க அவங்களுடைய அந்த பலவீனங்களை பார்த்து இந்த விதமான காட்சிகளை சில மனிதர்கள் அவங்கள கறந்து விடுகிறாங்க சாத்தானின் ஏமாற்று வேலையில் சிக்கிக்கொள்ளாதவர்களை தேவன் பாதுகாத்துக் கொள்வாரா யாரு சிக்கிறாங்களோ யாரு விரும்புறாங்களோ அவங்க விழுந்து போவாங்க யார் அதற்கு ஒப்புவிக்கலையோ யார் அது சிக்கலையோ அவங்க அத பாதுகாத்துக் கொள்வாரு எப்படி தெரியும் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்திலே கர்த்தர் தேவ பக்தி உள்ளவர்களை சோதனையின்று ரட்சிக்கவும் அக்கிரமக்காரரை ஆக்கினைக்குள்ளானவர்களாக நியாயத்திற்கு நாளுக்கு வைக்கவும் அறிந்திருக்கிறார் தேவ பக்தியுள்ளவர்களை சோதனை நின்று காப்பாற்றுகிறாரா இல்லையா போவோம் பெண்களா இருந்தாலும் சரி ஆண்களா இருந்தாலும் சரி நாம் ஏமாந்து போய்விடக்கூடாது தன்னை ஒப்புவித்து விடக்கூடாது தேவனால் வரும் புகழ்ச்சியை ரோமர் ரெண்டு இருபத்தி எட்டு இருபத்தொன்பது அவரால் புகழுவதை விரும்பணும் ஆனால் பரிசீயர்களும் வேதபாரர்களும் மனுஷரால் புகழப்படுவதை விரும்பினார்கள் சிலர் தர்மங்களை செய்துவிட்டு புகழப்படுவதை அதிகமாய் விரும்புவார்கள் தங்கள் வாயினால் அதிகமாய் சொல்லிக்கொண்டு திரிவார்கள் பலன் இங்கேயே அடைந்து தீர்ந்தது தாரை ஊதுவியாதே மத்த யாருல பார்க்கிறோம் இல்லையா தாரை ஊதுவியாதே அப்படிதான் நம்ம பலன் அடையணுமா இங்கேதான் நமக்கு பலன் வேணுமா அங்கே வேணாமா பரலோகத்துல வேணாமா நாம் தேவனிடத்திலிருந்து பலனை பெற்றுக்கொள்ள ஆவிக்குரிய பிள்ளைகளாக இருக்கணும் ஒரு மனிதனுக்கு தான் தேவைப்படும் ஆவிக்குரிய பிள்ளைகளுக்கு பூமிக்குரிய புகழ்ச்சி எதுக்கு பாருங்கள இந்த சோதனை எல்லாம் வெற்றி பெற்றால் தேவன் நம்மை கண்டிப்பாக காத்து கொள்வார் ஆனால் அதிலே நாம் ஒப்புவித்தோம் என்றால் நாம் பிடிபடுவோம் வெளிப்படுத்தின விசேஷம் மூன்றாம் அதிகாரம் பத்தாம் வசனத்திலே தேவனானவர் சபையாரை ஏன் காத்துக்கொண்டார் என் பொறுமையை குறித்து சொல்லிய வசனத்தை நீ காத்துக்கொண்டபடியால் பூமியில் குடியிருக்கிறவர்களை சோதிக்கும்படியாக பூச்சக்கரத்தின் மேலெங்கும் வரப்போகிற சோதனை காலத்திற்கு தப்பும்படி நானும் உன்னை காப்பேன் அவங்களை எதுக்காக சொல்லிய வசனத்தை கொண்ட படியினால் ஏமாற்றப்படுகிறோம் நாம் காக்கப்படுவோம் காத்து கொள்ளாவிட்டால் என்ன நடக்கும் வெளிப்படுத்தல் இரண்டாம் அதிகாரம் இருபதாவது வசனம் ஆகிலும் உன் பேரில் எனக்கு குறை உண்டு என்னவெனில் தன்னை திருக்குதரிசி என்று சொல்லுகிற எசபேல் என்னும் திருக்குதரிசியானவள் என்னுடைய ஊழியக்காரர் வேசித்தனம் பண்ணவும் விக்கிரகங்களுக்கு படைத்தவைகளை புசிக்கவும் அவளுக்கு போதித்து அவளுக்கு அவளுக்கு வஞ்சிக்கும்படி நீ இடம் கொடுக்கிறாய் மனம் திரும்பும்படியாக அவளுக்கு மார்க்கத்தை விட்டு மனம் திரும்ப விருப்பமில்லைன்னு சொல்றார் அவங்க ஒரு வார்த்தை நீங்க பாக்குறீங்களா வஞ்சிக்க இடம் கொடுக்கல் இப்படி புகழ்ச்சிக்கு இடம் கொடுக்கலாம் பொருளாசைக்கு இடம் கொடுக்கலாம் கண்களின் இச்சைக்கு இடம் கொடுக்கலாம் வேசித்தனம் பண்ணுவதற்கு இடம் கொடுக்கலாம் என்னை புகழ்வதற்கு இடம் கொடுக்கலாம் ஆகும் இடம் கொடுத்தால் கட்டில் கொடுக்கணும் அற்பமான தேவனால் புகழப்படுவதை விரும்பணும் மனம் திரும்பும்படி தவணை கொடுத்த போதும் விருப்பம் இல்லாத போது இயேசு என்ன செய்வது வெளிப்படுத்தல் ரெண்டு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுல உபத்திரவங்களிலே தள்ளி நோக்கம் உள்ளந்திரியங்களையும் இருதயங்களையும் ஆராயிறவர் என்று எல்லா சபைகளும் அறிந்து கொள்வதற்காக வெளிப்படுத்தல் ரெண்டு இருபத்தி மூன்று இயேசு புகழ்ச்சியில் மறைந்திருக்கும் தந்திரத்தை எவ்வாறு செய்தார் அவர் சொல்லுகிற வார்த்தை உண்மை என்று நம்பிவிட்டாரா மற்ற இருபத்தி இரண்டாம் அதிகாரம் பதினைந்து பதினாறுல இருந்து பதினெட்டு வரைக்கும் அப்பொழுது பரிசேயர் போய் பேச்சிலே அவரை அகப்படுத்தும்படி யோசனை பண்ணி தங்கள் சீசரையும் ஏரூதியரையும் அவரிடத்தில் அனுப்பினார்கள் அவர்கள் வந்து போதகரே நீர் சத்தியம் உள்ளவர் என்றும் தேவனுடைய மார்க்கத்தை சத்தியமாய் போதிக்கிறவர் என்றும் நீர் முகத்தாட்சியினு இல்லாதவராகையால் எவனை குறித்து உமக்கு கவலை இல்லை என்றும் அறிந்திருக்கிறோம் ஆகையால் உமக்கு எப்படி தோன்றுகிறது ராயனுக்கு வரி கொடுக்கிறது நியாயமோ அல்லவோ அது எங்களுக்கு சொல்லும் என்று கேட்டார்கள் இயேசு என்ன கண்டுபிடிச்சார் இயேசு அவர்கள் துர்க்குணத்தை அறிந்து மாயக்காரரே நீங்கள் ஏன் என்னை சோதிக்கிறீர்கள் என்று கேட்டார் புகழ்ச்சியில் நம்மை புகழும் போது அதுக்குள்ளாக தந்திரம் இருக்கிறதை நாம் அறிந்து கொள்ள வேண்டுமா இல்லை எல்லாம் புகழ்ச்சி ஆமாவா ஒத்துக்கொண்ட ஏமாற்றப்படுவோம் நம்ம ஏமாற்றப்படுகிறோம் நம்முடைய சாத்தான் வகையை அறிந்திருக்கிறானா இல்லையா ஒருவன் லூக்கா பதினெட்டாம் அதிகாரம் பதினெட்டு பத்தொன்பதுல ஒருவன் வந்தான் நல்ல என்ற இயேசுவிடம் தலைவன் சொன்னபோது இயேசு எவ்வாறு வெற்றி பெற்றார் அவன் சொன்ன வார்த்தையை கண்டுகொள்ளாமல் விட்டுவிட்டாரா அப்பொழுது தலைவன் ஒருவன் அவரை நோக்கி நல்ல போதகரே நித்திய சீவனை என்று நீ நல்லவன் என்று சொல்வானே தேவன் ஒருவர் தவிர நல்லவன் ஒருவனும் இல்லையே மார்க்கு பத்து பதினேழு வந்து அவனுக்கு முன்பாக முழங்கால் போடி நமக்குரிய பாகம் எப்படி வந்தது என்பதை நாம் கண்டுகொள்ள வேண்டும் நம்மிடம் இல்லாத நாம் செய்யாத ஒன்றை செய்ததாக சொல்லி பாவம் செய்ய வேலை செய்வார்களா நிச்சயமாக இயேசு இந்த புகழ்ச்சியை ஏற்றுக்கொண்டாரா பிதாவுக்கே விட்டுவிட்டார் இந்த செயல்களில் எல்லாம் இயேசு எப்படி வெற்றி பெற்றார் என்று பார்ப்பது நமக்கு இன்னும் உற்சாகத்தை கொடுக்குமா மத்திய ஒன்பதாம் அதிகாரம் முப்பத்தி நாலும் பனிரெண்டாம் அதிகாரம் இருபத்தி நாலு இருபத்தி ஏழையும் என்று சொன்னபோது இயேசுவின் செயல் எப்படி இருந்தது பரிசெயரோ இவன் பிசாசிகளின் தலைவனாலே பிசாசுகளை துரத்தினான் என்றார்கள் அதை கேட்டு என்ன சொன்னார் பது சொன்னாரா சொல்லையா சொன்னார் அவர்கள் பக்கமே திருப்பி விட்டாரா இல்லையா நான் இருபத்தி ஏழாம் சொன்னோம் நான் பெயல் செபலினால் பிசாசுகளை துரத்தினால் உங்கள் பிள்ளைகள் அவைகளை யாரால் துரத்துகிறார்கள் அவர்களே உங்களை சொன்னார் பாருங்க அவங்க சொன்னாலும் அவர் அதற்கு பதில் சொன்ன கேள்வியானது தாங்க நம்ம நேர்மையான நீதியான வழியில் நடந்து கொண்டிருந்தாலும் நம்மை தொடர்ந்து தொல்லைக்குள் ஆக்குவார்களா ஆக்குவார்கள் அதற்காக நாம் பாவம் செய்து விடுவோமா அங்கேதான் நாம் ஜெயிக்க வேண்டும் அவர்களுக்கு நன்மை செய்யும் போதனையை சாந்தமாய் சொன்னார் யோவான் ஏழாம் அதிகாரம் இருபது இருபத்தொன்னு ஜனங்கள் அவருக்கு பிரதி உத்தரமாக நீ பிசாசு பிடித்தவன் உன்னை கொலை செய்ய தேடுகிறவன் யார் என்றார்கள் இயேசு அவர்களை நோக்கி ஒரே கிரியை செய்தேன் அதை குறித்து எல்லாரும் ஏன் ஆச்சரியப்படுறேன் கேட்டார் சொன்னாங்க பிசாசு பிடித்தவன் என்றாங்க என்ற சொன்ன போது இயேசு எட்டு நாற்பத்தி ஒன்பது அப்பொழுது யூதர்கள் அவருக்கு பதவி உத்தரமாக உன்னை சமாரி என்றும் பிசாசு பிடித்தவன் என்றும் நாங்கள் சொல்லுகிறது சரிதானே என்றார்கள் அதற்கு இயேசு நான் பிசாசு பிடித்தவன் அல்ல நான் என் பிதாவை கனம் பண்ணுகிறேன் நீங்கள் என்னை கனவீனம் பண்ணுகிறீர்கள் எப்படி கனவீனம் பண்ணாங்க இயேசு தேவனுடைய ஆவியினால் எல்லா வேலைகளும் செய்கிற பொழுது இவங்க இப்போ சாசி சொன்னாங்க ஏற்றுக்கொள்ளாத போது என்னறாங்க கனவீனம் பண்ணுறாங்க இப்படி கலகம் பண்ணுகிறவன் வஞ்சிக்கிறவன் ஓய்வு நாளை கை கொள்ளாதவன் தேவனுக்கு சமமாக்குறவன் பரியாசம் பண்ணும் போதும் வையும் போதும் குட்டும் போதும் அவரை பாவம் செய்ய வைக்க முடிந்ததா நம்முடைய பாடத்தினுடைய உயிர் பட்ச கருத்தை இதுதாங்க நாம் நீதியின் பாதையில் நடக்கிறோம் நேர்வழியில் நடக்கிறோம் ஆனால் பாவ செய்ய வைக்க இப்படிப்பட்ட சோதனை அனுமதிக்கிற பொழுது நாம் பாவம் செய்யலாமா நாம் சோதபூர்மையே சத்தியங்களை அறியாதினாலே சாத்தானுடைய தந்திரங்களை தெரியாமல் இருக்கிறபடியினாலே நகோமை சென்று கொண்டிருக்கிறாள் ரூத் இருக்கிறாள்

நீ தங்குமிடத்தில் நான் தங்குவேன் நீர் மறிக்கும் இடத்தில் நானும் மறிப்பேன் உன்னுடைய தேவன் என்னுடைய தேவன் உன்னுடைய ஜனம் என்னுடைய ஜனம் இதுக்கு மேல நகோமி பேசவே இல்லை அவளுடைய நன்மையை அவள் நாடினால் சும்மா நகோமி தொல்லை கொடுத்துட்டு இருந்தாலா ரூத்துக்கு ரூத் அப்படி நினைத்தாளா நாம் நினைக்கிறோம் இல்லையா நமக்கு நமக்கு பின்னாடி இருக்கிறது யாரு இருந்தது யாரு நமக்கு பின்னாடி இருக்கிறது ஆயிரம் மக்கள் இருந்த பொழுது தேவன் சொன்னார் பயமும் திகிலும் உள்ளவனையோன விரைவா ஓடிப்போன்னு சொன்னார் பல ஆயிரம் மக்கள் போயிட்டாங்க நியாயாதிபதிகள் ஏழு நாங்க சும்மா நல்லா தானே வந்து இருந்தோம் நீ சொன்னதுனால சொல்லி குற்றம் சாட்டுவீங்களா சாட்ட முடியுமா ஏன் ஓடணும் நிக்க வேண்டியான உண்மையாதான் இருக்காங்களா இல்ல பின்னாடி சும்மா தான் இருக்காங்க தெரிய வேணாமாங்க சீசர்கள் போயிட்டு இருக்காங்க அங்க சில மக்கள் என்னுடைய சரீரத்தையும் என்னுடைய ரத்தத்தையும் நீங்க பானம் பண்ணலாம் உங்களுக்குள்ள ஜீவன் இல்லைன்னு சொல்றாரு யூதர்கள் சொல்றாங்க இவனுடைய மாம்சத்தை நமக்கு எப்படி புசி கொடுப்பா இது கடினமான உபதேசம் சொல்லி முறுமுறுத்தாங்க அவங்க அவர் வீட்டுக்கு போயிட்டாங்க சீசர்கள் தப்போசுவர்கள் கூடவே வந்துகிட்டு இருக்காங்க கூடவே வந்துக்கிட்டவங்கள பார்த்து என்ன ஏசின்னு கேட்குறாரு நீங்களும் வர்றீங்களா அப்படி கேட்கல நீங்களும் போய்விட மனதா இருக்கிறீர்களா பாருங்க அந்த காட்சி ஓடிக்கிட்டு இருக்காங்க போயிட்டு இருக்காங்க என்ன சொன்னார் பேதுரை நித்திய ஜீவ வசனங்கள் உமிடத்திலே உண்டு யாரு இடத்துல போகும்னு சொல்லணும் அதுதானங்க வெற்றி நாம் என்ன சொல்கிறோம்னா அதுக்கு பதிலாக நான் சும்மா தான் உங்களோட வந்துக்கிட்டு இருந்தேன் நீங்கள் சொன்ன வழினால்தான் நான் போயிட்டேன் அப்போ நீங்கள் சாத்தானுடைய அந்த தந்திரத்தை அறிஞ்சிருக்கலையே இதெல்லாம் தேவன் அனுமதிப்பா நீங்க அணிஞ்சிரு அணிஞ்சிருக்கலையே அறிஞ்சிருந்தா நீங்க அப்படி செய்ய மாட்டீங்களே பாவம் செய்யாமல் நன்மை செய்கிற இயேசுவின் அடிச்சுவடை நான் பின்பற்றணும் நன்மை செய்கிறவராய் சுட்டித்திருந்தார் அப்போ சொல்லு பத்து முப்பத்தெட்டுல நசரியனாகி இயேசுவை தேவன் பரசுத்தாவினாலும் வல்லமையினாலும் அபிஷேகம் பண்ணினார் தேவன் அவரோடு கூட இருந்தபடியால் அவர் நன்மை செய்கிறவராய் இப்ப சாசின் வல்லமையில் அகப்பட்ட யாவரையும் குணமாக்குறாய் சுட்டித்திருந்தார் ஆமோ கொஞ்சம் சோர்வான நன்மை செய்யறது இல்லை நான் நல்லாதான் போயிட்டு இருந்தேன் என்னை வீணா கெடுத்துட்டாங்க நான் செய்ய மாட்டேன் சொல்ல முடியுமா நான் நல்லாதான் போயிட்டு இருந்தேன் அந்த ஆமலக்கு செடி அறுக்கி விட்டான்னு சொல்ல முடியுமா மற்றவர்கள் மேல் கோபத்தை திருப்பி விடுகிறான் மற்றவர்கள் மேல் வெறுப்பை ஏற்படுத்துகிறான் இவைகள் எல்லாவற்றையும் நாம் அறியாமல் இருந்துவிடக் கூடாது பரபாசை தங்களுக்கு விடுதலை ஆக்க வேண்டும் என்று ஜனங்களுக்கு கேட்டுக்கொள்ளும்படி பிரதான ஆசாரிகளை விட்டாங்க அவன் பேசின ஞானத்தையும் ஆவி ஏத்து கூடாம போயிட்டு பேசினதெல்லாம் அதுக்கு முன்னாடி எழுப்பி விட்டுக்கிட்டே இருந்தாங்க ஆனா சோந்து போயிட்டாங்களா அவங்க தொடர்ந்து செஞ்சாங்க விசுவாசியாத யூதர்கள் சகோதரருக்கு விரோதமாக மனதை எழுப்பிட்டு பகை உண்டாகிட்டே இருந்தாங்க சொன்னாரு சவுளை நோக்கி உமக்கு பொல்லாப்பு செய்ய பார்க்கிறான் என்று சொல்லுகிற மனுஷனுடைய வார்த்தைகளை ஏன் கேட்கிறீ தாவிதின் நேர்வழியை சாத்தானால் குலைக்க முடிந்ததாங்க நாம விடலாமா அப்படி அன்பான பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே இவைகளெல்லாம் நாம் அறிந்திருக்க வேண்டும் அறிந்திருந்தால் ஓ இது எனக்கான வரதான சோதனை நான் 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 வேண்டும் அது இருந்தேன் சும்மா கேட்டபடினால சோதனையில் தோல்வியுற்றீர்கள் யோபு நண்பர்கள் சாதாரண நண்பர்களாங்க ஏழு நாள் தரையில் உட்கார்ந்தாங்க ஒன்னு சாப்பிடாம இப்படிப்பட்ட நண்பர்கள் நீங்க பார்த்திருக்கீங்களா புத்தீனமா பேசட்டும் ஆனா இந்த மாதிரி இருந்த பார்த்துருக்கீங்களா நமக்கு என்ன சொல்லுது இதெல்லாம் இவையெல்லாம் நாம் அறிந்திருக்க வேண்டும் நாம் நீதியின் பாதையில் நடப்பவர்களுக்கு இன்னும் நம்மை தேவன் அன்போடு சேர்த்து இன்னும் மேன்மையானவர்களாக உயர்த்துவதற்கு திட்டம் வைத்திருக்கிறார் அறிந்திருக்க வேண்டும் நாம நம்ம அதுக்கெல்லாம் அகப்படாம வெளியே போய் நம்ம இஷ்டம் போல வாழ்வதற்கு நம்ம யோசிக்கிறோம் இல்லையா ஏமாற்றப்படுகிறோம் பிரிக்கப்படுகிறோம் தேவனுடைய வார்த்தையின் அசிபாரத்திலிருந்து குலைக்கப்படுகிறோம் ஜாக்கிரதையா இருப்போம் பிதாவே உங்களுடைய பிள்ளைகளுக்கும் எங்களுக்கும் ஞானத்தை தாரும் சாத்தானின் வகையிலே அறிந்து கொள்ள உதவி செய்யும் தேவனின் அன்பு உறுதலை அறிந்து கொள்ள எங்களுக்கு உதவி செய்யும் வேதத்தின் மாதிரிகளை கண்டுகொள்ள எங்களுக்கு உதவி செய்யும் புதுமை என்று திகையாமல் இவைகளெல்லாம் நடக்கும் என்பதை அறிந்து கொள்ள எங்களுக்கு உதவி செய்யும் நாங்கள் வெற்றி பெற்ற பின்பு பரிபூர்ணத்திற்கு எதுவாய் நடத்துகிறேன் என்பதை அறிந்து கொள்ள உதவி செய்யும் இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் பிதாவே. ஆமேன் வாழ்த்துக்கள் அன்பானது என்னுடைய பிள்ளைகளே